ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series day இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு வந்து silver jubilee of mini vlog. யாரை மீட் பண்ணிருக்கேன் பாருங்கோ. ஏ கீதாம்மா. எஸ் எஸ் கீதாம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. போன வருஷமே வந்த போதே பார்க்க முடியல. பட் இந்த வாட்டி வந்து கண் மீட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு டின்னருக்கு வந்து நான் வந்து ஆற்றுலேருந்து சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூவும் கொடுத்தாச்சு. ஏன்னா அவள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போதே மல்லிகைப்பூ போட்டு தான் பண்ணுவாள். அவளுக்கு மல்லிகைப்பூ கொடுக்காம இருக்க முடியுமா? அந்த மாதிரி சொல்லி சும்மா சாதாரணமாக சப்பாத்தி ஒரு மட்டர் குருமாவும் பாயசமும் பண்ணி கொண்டு போயிட்டேன். அப்புறம் அங்கிளுக்கும் அப்புறம் அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சமையல் சாப்பாடுலாம் பரிமாறின்றது போது அவள் வந்து இவாளுக்கு ஊட்டி விடுறது என்ன, இவ அவளுக்கு ஊட்டி விடுறது ரொம்ப நல்லா நிகழ்வாக இருந்தது. இப்போ அப்படியே அம்மா சொல்லுவா பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்கறது கேட்போமா?
தேவாமிர்தம்.
அப்பா, இதை விட எனக்கு என்ன வேணும்? சரி, அங்கிள் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அங்கிள் சொல்லுங்களேன்.
Superlative.
Ah,
That is only word.
Thank you so much uncle. அது மட்டும் இல்லாமல் ஆண்டி வந்து பார்த்தீங்கன்னா அம்மான்னு சொல்லவா ஆண்டின்னு சொல்லவா எப்படி நான் சொல்லுவேன். வந்து பாயசம் குடிக்கும் போது அவள் அம்மா குடித்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிகழ்வாக இருந்தது. அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் நான் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. ஸோ ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது இந்த பிளாக். அடுத்த பிளாக்ல சந்திப்போம். பை.